கிளாரிட்டி கரெக்டாக இருக்காமா? தேவைப்பட்ட அப்படியே ஜூம் பண்ணிக்கோங்க, அப்படியே பண்ணிக்கோங்க. எல்லாரும் இங்கே பாருங்க, நிமிர்ந்து உட்காருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே ஸ்டூடெண்ட்ஸ் ஒரு தடவை காமிச்சிட்டு அப்படியே இங்கே பார்த்துருங்க. ஸ்டூடெண்ட்ஸ் அப்படியே காமிக்கணும். மொபைல் அப்படியே ஸ்டூடெண்ட்ஸ் வந்துருங்க மெதுவாக. ஓகே, இங்கே பாருங்க, எல்லாரும் இங்கே மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. தம்பிகளா அப்புறம் பண்ணிக்கலாம் அதெல்லாம். தம்பி இங்கே மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. போகும்போது வாங்கிக்கோங்க அவங்ககிட்ட. இங்கே எல்லாரும் இங்கே பாருங்க. லீவ் போடுறதை அவாய்ட் பண்ணுங்க. இந்த மூணு பேரும் எல்கேஜிலேருந்து காலேஜ் முடிகிற வரைக்கும் பதினெட்டு வருஷம், எயிட்டீன் இயர்ஸ் ஒன் டே கூட லீவ் போடல. ஏன் டீச்சர் லீவ் போட வேண்டாம் சொல்கிறாங்கன்னா, இன்றைக்கி என்ன நடத்துகிறாங்களோ அதை கண்டுட்டு தான் நாளைக்கு எடுப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் லீவ் போட்டுட்டீங்கன்னா நாளைக்கு நடத்துறது புரியாமல் போயிடும். அதனால தான் டீச்சர் லீவ் போட வேண்டாம் சொல்கிறாங்க. நான் பிஇ படிக்கும்போது கவர்மெண்ட் இன்ஜினியரிங் காலேஜில் பிஇ முடித்தேன் கோயம்புத்தூரில். பிஇ படிக்கும்போது ஒரு நாள் கூட லீவ் போடல. அதுக்கு இவங்களும் காரணம். திங்க் பண்ணி பார்த்தேன், இவங்க எயிட்டீன் இயர்ஸ் லீவ் போடாமல் போயிருக்காங்க, நம்ம பிஇ கம்மி வருஷம்தான் ட்ரை பண்ணலாம்னு நினச்சேன், ஈஸி ஆயிடுச்சு. எதை தொடர்ந்து செய்கிறோமோ அது பழக்கமாகும், பழக்க வழக்கமாகும், வழக்கமே வாழ்க்கையாகும். இங்கே மேட்டுப்பாளையத்தில் ஒரு பிரின்சிபல் சார், ஒரு ஸ்கூல் போயிருந்தேன். அந்த ஸ்கூல் பாரத் பாரத் வித்யாநிகேதன் ஸ்கூல். அந்த பிரின்சிபல் சார் பார்த்தீங்கன்னா லெவன்த்து டுவெல்த்து யூஜியில் த்ரீ இயர்ஸு, பிஜியில் டூ இயர்ஸு, எம்பியில் one year, eight years one day கூட லீவ் போடல. புரிஞ்சுத்தாங்களா? நீங்கள் முடிச்ச வரைக்கும் லீவ் போடாமல் போத்தாங்களா? இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா நம்ம கடமையை கரெக்டாக செய்யுங்க. டீச்சர் கொடுக்குற ரீடிங்கோ ரைட்டிங்கோ ஹோம்ஒர்க்லாம் ப்ராப்பராக பண்ணுங்கள். பத்து ரூபாய் பேனா கூட கடைசி சொட்டு இங்கு தீர வரைக்கும் கடமையை கரெக்டாக செய்யணும். இந்த மைக்கில் சிம்பிள் மைக்கில் ஒரு செல்லு போட்டிருக்கேன், பத்து ரூபாய் செல்லு, வாட்சுக்கு போகிற செல்லு மைக்கில் போட்டிருக்கேன். அது தீர வரைக்கும் இத்தனை குழந்தைகளுக்கு எஜுகேஷன் கொடுத்துட்ருக்கு. டீச்சர் யூஸ் பண்ணுற ஐம்பது பைசா சாக் பீஸ் கூட கடைசி துகள் தீர்ற வரைக்கும் கடைசி துகள் தீர்ற வரைக்கும் எத்தனையோ குழந்தைகளுக்கு எஜுகேஷன் கொடுக்குது. நான் லிவிங் திங்ஸே கடமையை கரெக்டாக செய்யும்போது, மனுஷனால் கண்டுபிடிக்கப்பட்ட உயிரில்லாத பொருளே கடமையை கரெக்டாக செய்யும்போது, உயிருள்ள பிள்ளைகள் நீங்களும் கடமையை கரெக்டாக செய்யுங்க. அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க்கை இன்னிலேருந்து அன்னன்னைக்கு ப்ராப்பராக பண்ணுங்க. இந்த பொண்ணு ரெண்டு கை இல்லாத பொண்ணு ஹோம்ஒர்க்கு பேனாவை கால் வரல பேனா எடுத்து அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க்கு தன்னால் முடிஞ்ச அளவுக்கு எழுதிட்டு நெக்ஸ்ட் டே போய் சப்மிட் பண்ணிடுவாங்க. தம்பி திரும்பி உட்காருங்க, தம்பி திரும்பி உட்காருங்க, மட்டுமே ஃபோக்கஸ் பண்ணுங்க. ரெண்டு கை இல்லாத பொண்ணு பேனாவை கால் வரல எடுத்து அன்னன்னைக்கு கொடுக்குற ஹோம்ஒர்க் எழுதி நெக்ஸ்ட் டே போய் சப்மிட் பண்ணிடுவாங்க. இவங்க மாற்று மாற்றுத்திறனாளி அல்ல, நம்மை மாற்றும் திறனாளி. எதுக்காக சொல்கிறேன்னா, கைகளே இல்லாதவங்களை கடமையை கரெக்டாக செய்யும்போது ரெண்டு கை இருக்க நாமளும் ஹோம்ஒர்க் ப்ராப்பராக பண்ணலாம் தங்களா.
பெஸ்ட் டீச்சர் அவார்டே வாங்கிட்டு வந்து கிளாஸ் எடுத்தாலும் ஸ்டூடெண்ட்ஸ் கோஆப்ரேட் பண்ணல ரிசல்ட் கொண்டு வர முடியாது தங்கங்களா. ஒரு கை தட்டினா சவுண்டு வராது, ரெண்டு கைகள் தட்டினா சவுண்டு வரும். டீச்சர் சூப்பராக கிளாஸ் எடுக்கிறாங்க, நீங்களும் டீச்சர் கோஆப்ரேட் பண்ணிட்டீங்கன்னா ஹோம்ஒர்க் ப்ராப்பராக பண்ணிட்டா சூப்பராக கொண்டு வந்துடலாம். கிளாப் பண்ண வேண்டாம், don't clap, listen மட்டும் பண்ணுங்க. இந்த பொண்ணு அம்மா அப்பா ரெண்டு பேருமே செத்துட்டாங்க, பேரண்ட்ஸ் ரெண்டு பேருமே இறந்துட்டாங்க. வீட்டு வேலைக்கு போய் படித்தாங்க. பகலில் ஸ்கூல், ஈவினிங் வீட்டு வேலைக்கு போய் பாத்திரம் கழுவுறது, பாத்ரூம் க்ளீன் பண்ணுறது, வீட்டு வேலைக்கு போய் படித்து டிஸ்ட்ரிக்ட் டாப்பர். உங்களை பாராட்டுறதுக்கெல்லாம் வார்த்தையே இல்லை. டைம் இல்லைன்னா டைம் உருவாக்குங்க. விஜய் சார் நிறைய ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்க, டைம்னா டைம் உருவாக்குங்க. செவன் ஓ கிளாக் எந்திரிக்கலாம், சிக்ஸ் ஓ கிளாக் எந்திரிங்க, ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். நைன் தேர்ட்டி தூங்க போகிறவங்க டென் தேர்ட்டி தூங்க போங்க, ஒன் ஹவர் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஒரு நாள் டூ ஹவர்ஸ் எக்ஸ்ட்ரா கிடைச்சுன்னா எத்தனை ரீடிங் ஒர்க் ரைட்டிங் ஒர்க் பண்ணலாம். இன்றைக்கி ஈவினிங் வீட்டுக்கு போன முதல் வேலையாக மொபைலில் கேம்ஸ் இருந்துச்சுன்னா லாங் ப்ரெஸ் பண்ணி டெலீட் பண்ணிடுங்க. பிச்சைக்காரனுக்கு ஒரு நாளைக்கு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான், பில் கேட்ஸ்க்கும் அதே டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் தான். பிச்சைக்காரன் பயன்படுத்தாதனால வாழ்க்கை தரித்திரம் ஆயிடுச்சு, பில் கேட்ஸ் பயன்படுத்தினால வாழ்க்கை சரித்திரம் ஆயிடுச்சு. நீங்கள் லைஃப்பில் சூப்பராக வரணும் தாங்களா, நீங்கள் நல்லா வரணுங்கிறதுக்காக வீட்டில் பேரண்ட்ஸ்லேருந்து ஆரம்பித்து கிளாஸில் டீச்சர் வரைக்கும் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே எத்தனை பேரண்ட்ஸ் தெரியுமா உடம்பு சரியில்லைன்னா கூட வேலைக்கு போகிறாங்க. ஒரு நாள் லீவ் போட்டால் ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது சிரமமாயிருமே, ரெண்டல் ஹவுஸாக இருந்தால் வீடு வாடகை கட்டுறது சிரமமாயிருமே சொல்லிட்டு நிறைய பேரண்ட்ஸ் உடம்பு சரியில்லைன்னா கூட வேலைக்கு போயிட்டு இருக்காங்க. நம்ம இங்கே ஃபேன் காற்றுல இந்த நேரம் உட்காந்துருக்கோம். இந்த செகண்ட் நம்ம பேரண்ட்ஸ் எவ்வளோ சிரமப்பட்டிருக்காங்கிறது அவங்களுக்கும் கடவுளுக்கும் மட்டுமே தெரியும். புரிஞ்சுத்தாங்களா? நீங்க நல்லா படிக்கணும் தாங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. இக்காலத்தில் இஷ்டப்பட்டு படித்தால் பிற்காலத்தில் கஷ்டப்படாமல் வாழலாம். இன்று நாம் தலை குனிந்து படிப்பதெல்லாம் நாளை நாம் தலை நிமிர்ந்து வாழ்வதற்கே. இந்த பொண்ணு பார்த்தீங்கன்னா ஒரு பாம் பிளாஸ்டில் வெடி விபத்தில் ரெண்டு கை ரெண்டு கால் சதறிடுச்சு. செயற்கை கை பொருத்தி செயற்கை கை பொருத்தி எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி டென்த்து பப்ளிக் எக்ஸாமில் ஃபோர் எயிட்டி த்ரீ ஃபைவ் ஹண்ட்ரட்க்கு நானூற்றி எண்பத்தி மூணு மார்க். விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி. உங்களை சென்டம் எடுங்க கூட நான் சொல்ல வரல. ஒவ்வொரு கிளாஸ் டெஸ்ட்டில் உங்களை நீங்களே தோக்கடிங்க, உங்கள் இம்ப்ரூவ்மெண்ட் காட்டுங்க எங்களுக்கு, அது போதும். ஃபார்ட்டி ஃபைவ் வாங்கினவங்க ஃபிஃப்டி வாங்க, ஃபிஃப்டி வாங்கினா ஃபிஃப்டி த்ரீ, ஃபிஃப்டி த்ரீ வாங்கினா ஃபிஃப்டி செவன், ஒரு four four mark five five mark improvement பண்ணிட்டே இருந்தீங்கன்னா tenth plus one plus two college போகும்போது நீங்கள் நினச்ச மார்க் கூட அதிக மார்க் வாங்கலாம் தாங்களா. இந்த இவர் பார்த்தீங்கன்னா கோ-, கோயம்புத்தூர் கிருஷ்ணமூர்த்தி ஐயா, ஒரு பிறக்கும் போதே ரெண்டு கை ரெண்டு கால் இல்லை, அம்மாவோட வயிற்றுக்குள்ளேருந்து வெளியே எடுக்கும் போதே ரெண்டு கை ரெண்டு கால் இல்லை. மனசு கஷ்டமாக இருக்குது சொல்கிறதுக்கு. பேனாவை வாய் வரல, பேனாவை வாயில் எடுத்து எழுதி எழுதி ப்ராக்டிஸ் பண்ணி டென்த்து முடிச்சு ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ முடிச்சு டிகிரியில் யூஜி முடிச்சு பிஜி முடிச்சு டபுள் எம்ஏ ரெண்டு எம்ஏ டிகிரி வாங்கியிருக்காரு. ஏன் பேரண்ட்ஸ்லேருந்து டீச்சர் வரைக்கும் உங்களை எல்லாரும் நல்லா படிங்க சொல்கிறாங்கன்னா காரணம் இருக்குது. படிக்காமல் ஜெயிச்சவங்க பத்து பேர்னா படித்து ஜெயிச்சவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க. ஏன் நல்லா படிங்க சொல்கிறாங்கன்னா படிக்காமல் ஜெயிச்சவங்க பத்து பேர்னா படித்து ஜெயிச்சவங்க பத்து லட்சம் பேர் இருக்காங்க.
உலகத்தில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் சேலரி, இன்க்ரிமெண்ட், போனஸ், போஸ்டிங், மதிப்பு, மரியாதை டிசைட் பண்ணுறது. வேர்ல்டில் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் சேலரி, இன்க்ரிமெண்ட், போனஸ், போஸ்டிங், மதிப்பு, மரியாதை டிசைட் பண்ணுறது அழகோ ட்ரெஸ்ஸோ பர்சனாலிட்டியோ கிடையாது. நம்ம படித்த படிப்பு தான். நம்ம படித்த படிப்பு தான் நாங்கள் எல்லாத்தையும் டிசைட் பண்ணும். அதனால you do your level best. Abdul Kalam ஐயோட பேரண்ட்ஸ் டீச்சர் எவ்வளோ பெருமைப்பட்டாங்க. நீங்கள் நம்ம டீச்சர்ஸை பெருமைப்படுத்துங்க. நீங்கள் இன்னைக்கு சில இயர்ஸ் கழிச்சு பெரிய பெஸ்ட் பெரிய ஜாப் போனீங்கன்னா டீச்சர் மனசு சந்தோஷப்படும். எங்கிட்ட படித்த குழந்தை டாக்டராக இருக்காங்க, எங்கிட்ட படித்த குழந்தை கலெக்டராக இருக்காங்க, எங்கிட்ட படித்த குழந்தை டீச்சராக இருக்காங்க, எங்கிட்ட படித்த குழந்தை மேனேஜராக இருக்காங்க, எங்கிட்ட படித்த குழந்தை ஆடிட்டராக இருக்காங்க, போலீஸாக இருக்காங்க. நீங்கள் எந்த கம்பெனிக்கு வேலைக்கு போனாலும் பீக்கை டச் பண்ணுங்க. ஸ்கூலுக்கு வேலைக்கு போறீங்களா டீச்சராக போங்க, கம்பெனிக்கு வேலைக்கு போறீங்களா சூப்பர்வைசர் மேனேஜராக போங்க. புரிஞ்சுக்கிட்டாங்க? படிப்பு தான் தங்களை நிர்ணயிக்கும். நம்மளுக்கு மூணு கடவுள் இருக்காங்க. மாதா, பிதா, குரு, தெய்வம். அம்மா, அப்பா, டீச்சர், மூணு சாமி இருக்காங்க. அவங்க சொற்படி கேட்டு நடந்தா ப்ராமிஸாக நம்ம லைஃப்பில் சூப்பராக வரலாம். நான் எந்த வேர்ட்ஸ் எழுதி போட்டாலும் உங்களால் டக்கு டக்குன்னு சொல்ல முடியுது. நம்ம எதுவுமே தெரியாமல் ஸ்கூலுக்குள்ளே உள்ளே வந்திருப்போம். ஸ்டார்டிங்கில் ஏபிசிடி தெரியாது, ஆனா ஆவண தெரியாது, நம்பர் எதுவுமே தெரியாது. ஆனால் இப்போ எல்லா குழந்தைகளும் எந்த வேர்ட்ஸ் கொடுத்தாலும் படிக்க தெரியுது. அதுக்கு முழு முதற் காரணமான டீச்சர்ஸ் நினச்சி பார்த்தாங்களா? ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு மாதிரி இருப்பீங்க. பேரண்ட்ஸ் ரெண்டு குழந்தையும் பார்க்கறதுக்கே சிரமப்படுறாங்க. ஒவ்வொரு teacher twenty plus thirty plus குழந்தையும் பார்க்கும்போது எவ்வளோ சிரமப்பட்டு இருந்திருப்பாங்க அவங்களுக்கு. நீங்கள் முடிஞ்ச வரைக்கும் உங்கள் பெஸ்ட்டை காமிச்சிங்கன்னா டீச்சர் மனசு சந்தோஷப்படுவாங்க. பேர ஃபேமிலி மெம்பர்ஸ் பெருமையாக சொல்லுவாங்க, எங்கிட்ட படிச்சுட்டு குழந்தை நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கு, எனக்கு அது போதும். புரிஞ்சுத்தாங்களா? நல்லா படித்து பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கங்க. எங்கள் அம்மா ஒன்றரை மாதத்துக்கு முன்னாடி எங்கள் அம்மா தவறிட்டாங்க, இறந்துட்டாங்க. போன மாதத்துக்கு முந்தின மாதம் எங்கள் அம்மா செத்துட்டாங்க. அதுக்கு முன்னாடி டூ இயர்ஸ்க்கு முன்னாடி எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் பேரண்ட்ஸ் இருக்கிற வரைக்கும் நானும் எங்கள் மிஸ்ஸஸ் நல்லா பார்த்துக்கிட்டோம். அவங்கள கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கிறேன். நீங்களும் உங்கள் பேரண்ட்ஸ் சின்ன வயசு, அவங்க எந்த கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் உங்கள் பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கங்க. அம்மா யூஸ் பண்ணுற ஒன் ருபி ஹேர் பின் கூட உடஞ்சி போகிற வரைக்கும் அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்பா யூஸ் பண்ணுற டூ ஹண்ட்ரட் ருபி செப்பல் கூட தேஞ்சு போகிற வரைக்கும் அப்பாவுக்கு உதவி செய்யுது. உயிரில்லாத பொருளே அம்மா அப்பாவுக்கு இவ்வளோ உதவி செய்யும் போது உயிருள்ள பிள்ளைகள் நாமளும் அம்மா அப்பாவுக்கு டெய்லி சின்ன சின்ன உதவி செய்யல தாங்கங்களா? பட்டினியாக கிடந்தாலும் பிள்ளைக்கு பால் கொடுப்பா, பால் கொடுத்த பிள்ளை முகம் பார்த்து பசி மறப்பா. அம்மா பட்டினியாக இருந்தால் கூட நம்மளை மார்போடு அடிச்சு பால் கொடுத்த தெய்வ தங்கங்களா. ஒரு நைட்டு தூக்கம் கெட்டாலே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். ஒரே ஒரு நைட் தூக்கம் கெட்டு பாருங்க, நெக்ஸ்ட் டே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கும். நம்ம அம்மா நம்மளுக்காக எத்தனை நைட் திரும்ப தூக்கம் கெட்டிருக்காங்க? நம்ம குழந்தையா இருக்கும்போது நைட் த்ரீ ஓ கிளாக்லாம் பால் கழுவோம். சின்ன குழந்தையா இருக்கும்போது நைட் த்ரீ ஓ கிளாக் பால் கழுவோம். அம்மா மெதுவாக எந்திரிச்சு மார்போடு அடிச்சு பால் கொடுத்துட்டு மெதுவாக தட்டி வச்சு தூங்க வைப்பாங்க. எகைன் ஃபோர் தேர்ட்டி ஃபைவ்க்கு மறுபடியும் பால் கழுவோம். அதே அன்போடு, அதுதான் அம்மா, அதே அன்போட மெதுவாக எந்திரிச்சு மறுபடியும் மெதுவாக பால் கொடுத்து தட்டி வச்சு தூங்க வைப்பாங்க. ஒரு நைட் தூக்கம் கெட்டாலே அடிச்சு போட்ட மாதிரி இருக்கு. நம்ம அம்மா நம்ம சின்ன குழந்தைங்க எத்தனை நைட் தூக்கம் கெட்டிருப்பாங்க. அவங்க சாப்பிட்றாங்க இல்லையோ, மூணு வேளை கட் பண்ணி நம்ம சாப்பிட வச்சிடுறாங்க. உடம்பு சரியில்லைன்னா கூட குக் பண்ணுவாங்க. அம்மாவுக்கு நிகர் அம்மா தான் தாங்களா. உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டால் அஜித் விஜய் சொல்லாதீங்க. அவங்க கோடிக்கணக்காக பணம் வாங்கி நடிக்கிறாங்க.
பேரண்ட்ஸ் தான் ரியல் ஹீரோ. இனிமேல் உங்களுக்கு பிடிச்ச ஹீரோ யாருன்னு கேட்டால் உங்கள் அப்பா பேர் சொல்லித்தாங்களா. அவங்க ப பர்த்டேக்கு ட்ரெஸ் எடுக்கிறாங்க இல்லையோ, ஆனால் உங்களுக்கு பர்த்டே வந்தால் கண்டிப்பாக ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருவாங்க. உங்கள் ஒவ்வொருத்தரையும் பார்த்து பார்த்து வளர்த்திட்டு இருக்காங்க. அழகாக பெரியவங்க சொல்லுவாங்க, தனக்காக சமைத்த அம்மாக்கள் இல்லை, தனக்காக சமைத்த அம்மாக்கள் இல்லை, தனக்காக சம்பாதித்த அப்பாக்கள் இல்லை. டீச்சர்ஸ்லாம் வாங்குற சேலரியில் நைன்ட்டி பர்சன்டேஜ் சேலரி அவங்க குழந்தையோட எஜுகேஷனுக்கும் ரெண்டல் ஹவுஸுக்கும் சேவிங்க்கும் இருக்கும் தங்குங்களா. குழந்தை பெருசாகும் காலேஜ் சேர்த்துருமே சொல்லிட்டு அவங்களுக்கு தனியாக ஒதுக்கி வச்சிருக்காங்களா பட்டா பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கும். டீச்சர் சேலரிக்காக ஒர்க் பண்ணல, சர்வீஸாக ஒர்க் பண்ணுறாங்க. இந்த பிறவியில் இந்த இயரில் என்ன நம்பி இத்தனை குழந்தைகள் கடவுள் கொடுத்துருக்காங்க, காட்ஸ் கிஃப்ட். என்னால் முடிச்ச வரைக்கும் என் குழந்தைகளை சூப்பராக கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தன்னோட குழந்தைக்கு டீச் பண்ணதை விட, வீட்டில் இருக்க தன்னோட குழந்தைக்கு டீச் பண்ணதை விட தங்கிட்ட படிச்சுட்டு இருக்க உங்களுக்கு டீச் பண்ணது அதிகம். அப்பேற்பட்ட டீச்சர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கிளாப் பண்ணலாம். ஒவ்வொரு டீச்சரும் வீட்டில் இருக்க தன் பெற்றெடுத்த குழந்தை சொல்லிக் கொடுத்ததை விட தன்கிட்ட படிச்சுட்டு இருக்க உங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அதிகம் தங்குங்களா. Thank you. புரிஞ்சுட்டாங்களா? நீங்கள் என்ன டீச்சருக்கு உசுறு தங்களா, அவ்வளோ பிடிக்கும் தங்களா. நிறைய டீச்சர் வீட்டில் ஃபேமிலி மெம்பர்ஸ் பற்றி உங்கள்கிட்ட நிறைய ஷேர் பண்ணுவாங்க டீச்சர் தங்குங்களா. என் குழந்தை நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, ப்ராக்ரஸ் புக்கில் சைன் போடவும் பார்த்து நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது, நல்லா லிசன் நல்லா பண்ணுவாங்க, ஒரு தடவை சொல்லிக் கொடுத்தாலும் நல்லா புரிஞ்சுக்கிறாங்க. ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு தனித்திறமை இருக்குது, மன சந்தோஷப்படுறதுக்கு புரிஞ்சுட்டாங்க. லாஸ்ட் டூ மினிட்ஸ் கண்களை மூடி சாரி கேட்டு நிறைவு பண்ண போகிறோம். எல்லாரும் கண்ணை மூடிக்கங்க. Close your eyes. கண்ணை மூடியே இருங்க. எல்லாரும் கண்ணை மூடிக்கங்க. அம்மாவோட உருவத்தை மனசுல கொண்டு வாங்க. அம்மாவோட ஃபேஸ் மனசுல கொண்டு வாங்க. கண்ணை மூடியே இருங்க. Close your eyes. Boys கண்களை மூடியே இருங்க. அம்மாவோட ஃபேஸ் மனசுல கொண்டு வாங்க. அம்மா I love யூமா, ஒரு சந்தோஷமான விஷயமா, நான் வீட்டுக்கு வந்த முதல் வேலையாக மொபைல் கேம்ஸ் டெலிட் பண்ணிடுவோமா, டிவி பார்க்கறது கம்மி பண்ணிக்குவோமா, படிப்பு தான் வாழ்க்கைன்னு மனசில் பதிஞ்சிருச்சுமா, கை கால் இல்லாதவங்களே சாதிக்கும் போது என்னாலையும் முடியுமா, நான் இருக்கேம்மா உங்களுக்கு, டெய்லி சின்ன சின்ன ஹெல்ப் பண்ணுவோமா, உங்களை கோவப்படுத்த மாட்டோமா, கஷ்டப்படுத்த மாட்டோமா, நீ வான்னு பேச மாட்டோமா, நீங்கள் வாங்கன்னு தான் சொல்லுவேன், நீங்கள் என்னெல்லாம் சொல்கிறீங்களோ அப்படியே ஃபாலோ பண்ணுவோமா. விஜய் சார் சொன்னது கரெக்ட் தாம்மா, உடம்பு சரியில்லைன்னா கூட நீங்கள் எனக்காக சமைச்சு வச்சுருவீங்கம்மா, I love யூமா. அப்பாவை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. அப்பா நம்ம கஷ்டம்லாம் தீரப்போகுதுப்பா, நான் நல்லா படித்து வாழ்க்கையில் சூப்பராக வந்து உங்களையும் அம்மாவையும் நல்லா பார்த்துக்க போகிறேன்ப்பா, நான் இருக்கப்பா உங்களுக்கு பெஸ்ட்டு ஸ்டூடெண்ட் நான் பேர் வாங்க போகிறேன்ப்பா. எப்படி அப்துல் கலாம் படித்த பள்ளிக்கே பெருமை சேர்த்தாரோ, நான் என்னோடய ஃபீல்டில் பெஸ்ட்டாக வந்து நான் படித்த ஸ்கூலுக்கும் சொல்லிக் கொடுத்த டீச்சர்ஸ்க்கும் பெருமை தேடி தருவேன்ப்பா. நான் இருக்கப்பா பெஸ்ட்டு டிசிப்ளினாக இருப்பேன்ப்பா. டிசிப்ளின் என்னென்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எனக்கு மனசில் பதிஞ்சிருச்சுப்பா. படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துவேன்ப்பா. இன்னிலேருந்து எங்கிட்ட நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் நீங்கள் எதிர்பார்க்கலாம்ப்பா.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும்ப்பா. டீச்சரை மனசுக்குள்ளே கொண்டு வாங்க. I love you teachers. மாதா பிதா குரு தெய்வம், அம்மா அப்பா நீங்கள் தான் எனக்கு சாமி. விஜய் சார் சொல்கிறது கரெக்ட் தான். உடம்பு சரியில்லைன்னு கூட உங்கள் குழந்தைக்கு சொல்லிக் கொடுத்ததை விட எங்கள் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்தது அதிகம். என்னால் முடிஞ்ச வரைக்கும் நான் நல்லா படிப்பேன். பெஸ்ட்டு டீச்சர்னு உங்களுக்கு பேர் வாங்கி தருவேன். ப்ராமிஸாக சொல்கிறேன் டீச்சர், இன்னிலேருந்து எனக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் படிப்புலையும் டிசிப்ளின்லையும். காட் மனசில் கொண்டு வாங்க. கடவுளே, உலகத்தில் இருக்க எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும், நீங்கள் தான் அருள் புரியணும். இந்த செகண்ட்லேருந்து என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் பேட் வேர்ட்ஸ் பேச மாட்டேன், யாரையும் நிக்நேம் வச்சு கூப்பிட மாட்டேன். ஸ்மோக், முக்கியமாக போதைப் பொருள் எதுவுமே எனக்கு எத்தனை ஏஜ் ஆனாலும் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். போன வாரம் ஒரு சின்ன பொண்ணு ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் குழந்தை பாதிக்கப்பட்டாங்க. போதைப் பொருள் அடிமையான ரெண்டு பேரும் செஞ்ச தப்புனால நிறையா பெண் குழந்தைகள் பாதிக்கப்பட்டு இருக்காங்க. சத்தியமாக சொல்கிறேன் காட், உங்கள் மேலே சத்தியம் காட், என் கடைசி மூச்சு இருக்க வரைக்கும் ஸ்மோக் பண்ண மாட்டேன், ட்ரிங்க் பண்ண மாட்டேன், முக்கியமாக போதைப் பொருள் தொட்டு கூட பார்க்க மாட்டேன். இப்போ நான் சின்ன குழந்தை, எனக்கு எத்தனை வயசானாலும் எங்கள் டீச்சர் அழகாக எங்களுக்கு சொல்லியிருக்காங்க, எது நல்லது எது கெட்டது சொல்லியிருக்காங்க. கெட்டது தொட்டு கூட பார்க்க மாட்டேன். இது ப்ராமிஸ். மெதுவாக கைகளை தேய்ச்சி கண்ணை ஊற்றி எடுத்துக்கோங்க.
ஜீனியஸ் தங்கங்களா, படிப்பு தான் வாழ்க்கை. உங்களால் முடிஞ்ச வரைக்கும் நல்லா படிங்க. நல்லா படித்து பேரண்ட்ஸ் நல்லா பார்த்துக்கங்க. பெற்றோருக்கு நல்ல பிள்ளை, கடவுளுக்கு செல்ல பிள்ளை. ஜீனியஸ் தங்கங்களா, மெமரி பவர் இம்ப்ரூவ் பண்ணுறது எப்படி, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போடணும் புக் எழுதிருக்க தங்கங்களா, உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் rewritable writing pad, amazing magic book, concentration power improve பண்ணுற three D photo study materials வந்து நம்ம ஸ்கூலில் இந்த வாரம் ஃப்ரைடே அண்ட் சாட்டர்டே உங்களுக்கு நம்ம எக்ஸிபிஷன் போட்டிருக்கோம்ல ஜீனியஸ் தங்களா, எக்ஸிபிஷனில் ஸ்டால் போடுறோம். நீங்கள் வேணுங்கிறவங்க இந்த புக்கு வாங்கி படித்து பயன்பெறுங்க. ஈஸியாக ஜீனியஸ் ஆகுங்க. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் தங்குங்களா. ஜீனியஸ் தங்குங்களா, ஞாபக சக்தி எப்படி அதிகப்படுத்துறது, மேக்ஸ் எப்படி ஈஸியாக போடுறது, தன்னம்பிக்கை எப்படி அதிகப்படுத்துறதுன்னு டெய்லி ஒவ்வொரு ஸ்கூலுக்கு போய் சொல்லி கொடுத்துட்ருக்கு தங்கங்களா. உங்களுக்கு தெரிஞ்ச ஸ்கூல் இருந்தாலும் எங்கள் நம்பர் டிஸ்பிளேல வந்திருக்கு பாருங்கள், nine eight four two six one six seven nine zero. நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள், அந்த ஸ்கூல் குழந்தைகளும் பயன்பெறட்டும். Thank you genius தங்கங்களா. நம்ம யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணவங்களுக்கும், ஷேர் பண்ணவங்களுக்கும், சப்ஸ்கிரைப் பண்ணவங்களுக்கும், இந்த வீடியோ கிளாஸ் எப்படி இருந்துச்சு உங்கள் வேல்யூபிள் ஃபீட்பேக் கமெண்ட் டைப் பண்ணி அனுப்புனவங்களுக்கும் நான் thank பண்ணிக்கிறேன் ஜீனியஸ் தங்கங்களா. நீங்கள் எல்லோரும் லைஃப்பில் சூப்பராக வாழ்த்துக்கள் தங்கங்களா. Thank you genius தங்கங்களா.